ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ஹாப்பியாக ஹெல்த்தியாக இருக்கீங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் கார்டனிங்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். எப்போவுமே கார்டனுக்கு வரும்போது பேஸ்கெட்டும் கத்திரிக்கோலும் தான் எடுத்துகிட்டு வருவேன். ஆனால் இன்றைக்கி பெரிய மூட்டையை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அது வேறு ஒன்றும் இல்லைங்க, நம்ம கார்டனில் இருக்க செடிங்களுக்கெல்லாம் சடனாக ஏதோ நோய் வந்திருக்கு. நம்மளோட கீரை செடியில் பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு பூச்சிக்கடி மாதிரி இருக்குது. இலைகள்லாம் பார்த்திங்கன்னா ஓட்டை ஓட்டையாக இருக்குது. அப்புறமா அந்த காய்கறி செடியிலலாம் பார்த்திங்கன்னா, அதுவும் முக்கியமாக இந்த தக்காளி செடியெல்லாம் பார்த்திங்கன்னா இலையெல்லாம் கருகி போய் இருந்தது. நான் கூட நினச்சேன் வெயில் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால தான் இப்படி கருகி போகுதுன்னு. ஆனால் நம்ம தான் ப்ராப்பராக தண்ணியெல்லாம் ஊற்றுறோம், காலையில் ஈவினிங்கும் தண்ணி ஊற்றுறோம், அப்புறம் ஏன் இப்படி கருகுதுன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் தோணுச்சு, இது வந்து ஒரு சத்து குறைபாடுனால எல்லா செடியிலுமே இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் வருது அப்படின்னு. இலைகள்லாம் கருகிறதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா சாம்பல் சத்து குறைபாடு தான். பயிர்கள் வந்து நல்லா வளர்கிறதுக்கு முக்கியமாக 3 சத்து தேவை. அது என்னென்னா, ஃபஸ்ட்டு தழைச்சத்துன்னு சொல்லுவாங்க, அப்புறமா மணிச்சத்து, இன்னொன்று வந்து சாம்பல் சத்து. நம்ம வளர்க்குற செடிங்களோட வேர் பகுதி வந்து நல்லா ஹெல்த்தியாக இருந்தாலே எந்த நோயும் வராது, நல்லா பூக்கும், நிறைய காய்க்கும். லைட்டாக செடிங்களுக்கெல்லாம் மருந்தடித்தா கூட போதும், எந்த நோயும் வராது, நிறைய பூக்கும் காய்க்கும். ஆனால் நமக்கு அது தேவையில்லை. எந்த விதமான பூச்சி மருந்தும் அடிக்காமல் நல்லா ஃப்ரெஷ்ஷான காய்கறிகள் கீரைங்கெல்லாம் வேணும்னு தானே வீட்டில் செடி வளர்க்குறோம். அதான் இயற்கை முறையில் செடிகளுக்கெல்லாம் சாம்பலை போட்டு பூச்சிகளெல்லாம் விரட்டலான்னு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். பார்க்குற நீங்கள் கூட நினைப்பீங்க, எங்கேருந்துட்டா இவ்வளோ சாம்பல் கொண்டு வந்திருக்காங்கன்னு. அது வேறு ஒன்றும் இல்லைங்க, என்னோடய ஹஸ்பண்ட் கிட்டே கொஞ்சோண்டு ரைஸ் மில்லேருந்து சாம்பல் கொடுத்து விடுங்க, செடிகளுக்கெல்லாம் போடணும்னு கேட்டிருந்தேன். அவங்க என்னடானா இவ்வளோ பெரிய மூட்டை நிறைய கொடுத்து விட்டுட்டாங்க. செடியில் இதை போடுறதுக்கு முன்னாடி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான ஒன்று என்னென்னா, மறந்து கூட புது சாம்பலை போட்டுறக்கூடாது. அப்படி போட்டுட்டோன்னா செடி வந்து கருகி போயிடும். அட்லீஸ்ட் குறைஞ்சது ஒரு மாதம் இல்லை 2-3 வாரத்துக்கு முன்னாடி உள்ள சாம்பலை தான் போடணும். ரொம்ப பழைய சாம்பல் இருந்தால் நம்ம டேரெக்டாக அந்த வேர் பகுதியிலே போட்டுடலாம். செடி வந்து நல்லா சூப்பராக வளரும், நிறைய பூக்கும் காய்க்கும். அப்படி இல்லாமல் 2-3 வாரத்துக்கு முன்னாடி உள்ள சாம்பல் அப்படின்னா அந்த செடிக்கு மேலேயே மட்டும் போடுங்க. அந்த வேர் பகுதியில் படாத மாதிரி செடிக்கு மேலே தூவி விட்டால் போதும். செடி வளர்க்குறவங்க எல்லாருமே கண்டிப்பாக அந்த ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. என்னென்னா, செடியில் வந்து மாவு பூச்சின்னு ஒரு பூச்சி வரும். அது எப்படி இருக்கும்னா வெள்ளை கலரில் அப்படியே நிறைய வரும், செடி ஃபுல்லாக படர்ந்துடும் அப்படியே. அது வந்து முக்கியமாக இந்த காய்கறி செடி, பப்பாளி மரம், அப்புறமா இந்த செம்பருத்தி செடி, இதெல்லாம் அதிகமாக இந்த மாவு பூச்சி வரும். இந்த மாதிரியான நோய் நம்ம செடிகளுக்கு வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலான்னா, ஒரு துணியில் சாம்பலை போட்டு நல்லா டைட்டாக கட்டி ஒரு பக்கெட் ஃபுல்லாக தண்ணி வச்சுட்டு இந்த துணியில் கட்டி வச்சுருக்கிற சாம்பலை அது உள்ளே போட்டுறணும். ஒரு 1 டே ஃபுல்லாக அப்படியே வச்சுட்டோம்னா அந்த சாம்பலில் உள்ள ஜூஸ் எல்லாம் அந்த வாட்டரில் இறங்கிடும். அதுக்கப்புறமா இந்த தண்ணியை எடுத்து எல்லா செடிகளுக்கும் வேர் பகுதியில் ஊற்றணும். இப்படி பண்ணும்போது செடிகளோட வேர் பகுதி வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். ஈஸியாக எந்த நோயுமே செடிகளுக்கு வராது. அதுவும் முக்கியமாக இந்த மாவு பூச்சி தொல்லை இருக்கவே இருக்காது. மாதத்துக்கு ஒரு 2 தடவை இந்த மாதிரி நம்ம செஞ்சோம்னா நம்ம செடியில் நிறைய பூ பூத்து காய் காய்க்கும்.